ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில நான் பிரயாசப்படுகிறேன், அந்த பிரயாசத்துக்குரிய பலனை என்னால் அனுபவிக்கவே முடியலையே, நான் பிரயாசப்படுறதுக்குரிய காரியங்கள்ல என்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே இல்லையே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? நான் நினைக்கிறேன் இந்த காரியம் முடிஞ்சிச்சுன்னா நான் இப்படி இருந்துடலாம், என் குடும்பம் இப்படி உயர்த்தப்பட்டு விடும்னு நினைக்கிறேன், என்னால் முடியவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, நீ பிரயாசப்படுகிற பிரயாசத்தின் பலனை அனுபவிக்கிற காலம் வந்து விட்டது. ஆம் பிரியமானவர்களே, அந்த பிரயாசத்துக்குரிய பலனை நீங்க அனுபவிக்க போறீங்க. இத்தனை நாட்களும் அதை அனுபவிக்காதபடி நீங்க காணப்பட்டீங்க. இன்னைக்கு அந்த பிரயாசத்துக்குரிய பலனை அனுபவிக்கிற காலம் உடைய வாழ்க்கையில வந்துவிட்டது. வாசிக்கிறேன் கேளுங்க. லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம். நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழையை பெய்ய பண்ணுவேன், பூமி தன் பலனையும் வெளியுள்ள மரங்கள் தங்கள் கனிகளையும் கொடுக்கும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஒரு ஆசீர்வாதமான மழையை மாத்திரமல்ல, பூமி அதன் பலனை கொடுக்க போகிறது. நீங்கள் பிரயாசப்படுற பிரயாசத்துக்குரிய பலனை நீங்கள் அனுபவிக்கிற ஒரு நாளுக்களாக நீங்க கடந்து வந்துட்டீங்க. எதையெல்லாம் நினைச்சிருக்கீங்களோ, எதையெல்லாம் விதைச்சிருக்கீங்களோ அதையெல்லாம் அறுக்கிற ஒரு காலம், அந்த பிரயாசத்தை அனுபவிக்கிற ஒரு காலம். ஆம் பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில நான் எல்லா முயற்சியும் செஞ்சு பார்த்துட்டேன், என் பிரயாசம் எல்லாம் விருதாவாய் போயிட்டு நினைக்கீங்களா? இல்லவே இல்லைங்க. இனிதான் உங்க பிரயாசத்துக்குரிய ஆசீர்வாதத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க. நான் பிரயாசப்படுறேன், வா பிரயாசப்பட்டு பட்டு வட்டிக்கு தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு பைசா என் கையில தங்க மாட்டேக்கி அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? இல்லைங்க. இந்த நாள்ல இருந்து உங்க பிரயாசத்தின் பலனை நீங்க அனுபவிக்க போறீங்க. அந்த அனுபவிக்கிற ஒரு காலத்திற்குள்ளாக நீங்க கடந்து வந்துட்டீங்க. எவ்வளோ கண்ணீர் வடிச்சிருப்பீங்க, எவ்வளோ துக்கப்பட்டிருப்பீங்க. ஆண்டவரே என் பணையெல்லாம் இப்படி விரயமாகுதே, ஆஸ்பத்திரிக்கு வீண் செலவாகுதே அப்படின்னு சொல்லி கலங்கி தவிச்சிருப்பீங்க இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நீ பிரயாசத்துக்குரிய பலனை அனுபவிக்கிற காலம் வந்து விட்டது. நீ ஏன் கலங்கி தவிக்கிற? நீ ஏன் துக்கத்தோடு இருக்கிற? இன்றைக்கு அந்த அனுபவத்திற்குள்ளாக நான் உன்னை அழைத்து செல்ல போகிறேன். அந்த பிரயாசத்தின் பலனை நீ அனுபவிக்க போகிறாய். உன் மனதுல என்னென்ன காரியங்களை நினைத்திருந்தாயோ, என்னென்ன ஏக்கத்தோடு இருந்தாயோ, அத்தனை ஏக்கங்களையும் தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறார். ஆம் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த நாளில் உங்களுக்கு கொடுக்கும்படியாக ஆண்டவர் கடந்து வந்திருக்கிறார். விசுவாசிங்க, அற்புதத்தை பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. பிரயாசத்தின் பலனை அனுபவிக்கிற ஒரு கால கட்டத்திற்குள்ளாக உம்முடைய பிள்ளைகள் வந்திருக்கிறாங்கப்பா. எத்தனையோ பிரயாசப்பட்டு எல்லாவற்றையும் நான் இழந்து போய் நிற்கிற ஆண்டவரே, நெருக்கப்பட்டு கொண்டு இருக்கிற ஆண்டவரேன்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீங்க கண் திறந்து பாருங்க ஆண்டவரே. இந்த நாள்ல அவருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீர் கொடுப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறையா. இந்த நாளிலிருந்து இவருடைய பிரயாசத்தின் பலனை அனுபவிக்கத்தக்கதாக, அவருடைய காரியங்களை கைகூடி வரத்தக்கதான காரியத்தை நீர் செயல்படுத்த போகிறீர் ஆண்டவரே. அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட தகப்பனே, இந்த பிறந்த நாளை ஆண்டவரே, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலே தகப்பனே, கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இவர்களை நீர் ஆசீர்வதித்து இவர்களை பெருக பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளில் எல்லா காரியத்திலும் இருக்க சிறையிருப்புகள் இயேசுவின் நாமத்தினால் மாற்றப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.